ஓம் சாய்ராம். சாயப்பா வீட்டு செல்ல குழந்தைகளுக்கு அன்பான வணக்கங்கள். எனது அன்பு குழந்தையே, நீ இப்போது வாழ்க்கையில் தனிமைப்பட்டு இருக்கிறாய். வருந்தாதே. அந்த நேரத்தில் தான் உன்னை சுற்றியுள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு நன்றாக தெரிய வரும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று இந்த தனிமைதான் உன்னுடைய வாழ்க்கையை செதுக்குகிறது. இப்போது உனக்கு தெரிகிறதா இந்த சாயின் அருமை? மற்றவர்கள் எல்லாம்
மேகத்தை சூழ்ந்து கொண்ட
பனிமூட்டம் போன்றவர்கள்தான்,
கலைந்து விடுவார்கள்.
உன் சாயப்பாவே உனக்கு எப்போதும் நிரந்தரம். இப்போது நீ அடிக்கடி சொல்லும் வார்த்தை இதுதானே? பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனை கொடுத்த என் சாய்பாபாவின் அன்பு ஒன்றே போதும். இது மாறாதது,
அனைத்து பிறவிகளிலும்
இதுதான் நிரந்தரம் என்று நீ புரிந்து கொண்டாயல்லவா? இனி பார் என்ன நடக்கப் போகிறது என்று. உன்னை நான் அல்லவோ எப்போதும் பார்க்கிறேன். அதனால் என்றுமே உனக்கு நன்மையே. இன்று வரை உனக்கு நடந்த அனைத்தும் உனக்கு ஒரு பாடமே. இந்த உலகத்தை ஆட்டி படைக்கும் மாயையை பற்றி உனக்கு தெரிவிக்கவே இத்தனையும் உனக்காக நான் நடத்தினேன். இப்போது நீ புரிந்து கொண்டாயல்லவா? வாழ்க்கையில் எது நிரந்தரம் எது வேண்டாம் என்று நீ நன்றாக தெரிந்து கொண்டுள்ளாய். இனி உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் கவலையை விடு. உன்னை என் கண்களுக்குள் வைத்து நான் காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க நீ ஏன் கலங்குகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நீ நினைத்து சந்தோஷப்படு. கலங்காதே என் செல்வமே. உன் வாழ்வில் உள்ள இருள் நீங்கி இனி ஒளிமயமான வாழ்வை நீ வாழப்போகிறாய். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களையும் வெற்றி பெறும் நாள் தொலைவில் இல்லை. வழித்துணை நான் இருக்க உனக்கு கவலை எதற்கு? வீண் கவலையை விடுத்து நீ எப்போதும் முழு நம்பிக்கையுடன் இந்த சாயப்பா மீது அதீத அன்பால் நீ எப்போதும் மகிழ்ந்திரு. நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் உன் சாயப்பா எப்போதும் உனக்கு வழித்துணையாக வருவேன். என் கண்மணியே, நீ அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்து தீர்த்து கொண்டிருக்கிறேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. அதனால் நீ தைரியமாக இரு. நீ செய்த நல்ல செயல்களை யார் மறந்தாலும் உன் சாயப்பா நான் மறக்கப் போவது இல்லை. நீ தொடர்ந்து நல்ல செயல்களை செய்து எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய். இந்த பிறவியில் உன் கடமைகளை ஞாபகம் வைத்துக்கொண்டு சரியாக செய்கிறாய். இதை எப்போதும் நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு என் செல்வமே. கடவுள் எப்போதும் தோற்றத்தையும் உங்கள் செல்வத்தையும் பார்ப்பதே இல்லை. மாறாக அவர் உங்கள் இதயத்தையும் உங்கள் செயல்களையும் மட்டுமே பார்க்கிறார்.
அப்படி இருக்க உன் இந்த செயல்கள் அனைத்தும் இனி வரும் காலங்களில் உன் வெற்றிக்கு வழிவகுக்கும். என் தங்கமே, இது எல்லையில்லாத பிரபஞ்சம். இங்கு தன்னம்பிக்கையுடன் கேட்கப்படும் வேண்டுதல்கள் யாவும் சற்றே நம்மை சோதனை செய்யப்பட்டு அதற்கு நாம் தகுதி அடைந்த பின்னரே நமக்கு தரப்படுகிறது. நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ எதையும் யோசிக்காமல், யாரை பற்றியும் குழப்பிக்கொள்ளாமல் உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக எப்போதும் உன் சாயப்பா இருக்கிறேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது உனது தந்தையும் தாயுமாகிய எனது பொறுப்பு. உன் கவலைகளை விட்டெறி, தன்னம்பிக்கையோடு நட. என் செல்லமே, நீ தேடிச் சென்ற காலம் விலகி இனி அனைத்தும் உன்னை தேடி வரும். கவலைகளுக்கு என்றும் இடம் தராமல், மனதை தளர விடாமல் தைரியமாக இரு. உனக்காக உன் அப்பா இருக்கிறேன். உனக்காக தர்பாரில் காத்து கொண்டிருக்கிறேன். உனது வரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைவில் வந்து உன் சாயப்பாவை தரிசித்து விட்டு செல் என் செல்வமே. நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாக உன் சாயப்பா நீ அறியாமலேயே உன்னுடன் வருவேன். நீ மனமுருகி வணங்கி என்னை அழைத்தால் நான் உனக்காக நொடிப்பொழுதில் ஆறுதல் அளிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான என் ஆறுதல் வார்த்தைகள் உன்னை வந்து அடையும். இதை நீயும் பலமுறை உணர்ந்திருப்பாய். என் தங்கமே, உன் காலம் வரும் வரை நீ ஊமையாக பொறுத்து இரு. உதாசீனம் செய்வோரின் உற்சாகத்தை ரசித்திரு. உன் உள்ளத்தாலும் உடலாலும் நீ எப்போதும் ஓய்வின்றி உழைத்து கொண்டே இரு. அறுத்து உன்னை போட்டாலும் அருகம்புல்லாய் தழைத்திடு. எந்த நொடியிலும் மாற்றம் வரும் என்று உன் எதிரிக்கு நீ சொல்லி வை. அடுத்த நொடி உனக்கே என்ற ஆர்வத்தை அள்ளி வை. சோம்பலை இன்றே சுடுகாட்டில் கொள்ளி வை. சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பை உன்னில் வை. உன்னை வெல்ல இதுவரை எவனும் பிறக்கவில்லை. இதனை உரக்கச் சொல்லி வை. எதிர்பார்ப்பு என்ற காந்தத்தால் நீ எதையும் ஈர்த்திடலாம். உலகமே உனக்குத்தான். வா என் செல்வமே, ஒரு முறை வாழ்ந்து பார்த்திடலாம். கவலைகளையும் பயத்தையும் விட்டு ஒழித்துவிட்டு தைரியமாக எழுந்து காலூன்றி நில். உன் சாயப்பா உனக்கு வழித்துணையாக இருக்கிறேன். உனக்காக உன் சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை நெருப்பில் பட்ட விட்டில் பூச்சியைப் போல துடிதுடித்து கொண்டிருக்கிறது. இந்த வலிகள் எல்லாம் ஒரு மாயைதான். இந்த அவமானங்கள், தோல்விகள் அனைத்தும் ஒரு மாயைதான். உன்னை ஒரு மூலையில் உட்கார வைப்பதற்காகவே அது செய்கிறது. நீ அனைத்தையும் தாண்டி இதை உடைத்துவிட்டு வெளியே வா என் தங்கமே. நீ என் பிள்ளை என்று நிரூபித்து காட்டு. இந்த சாய்பாபாவின் பிள்ளை எவ்வளவு தைரியமான குழந்தை என்பதை நீதான் காட்ட வேண்டும். என்னையும் உன் குடும்பத்தையும் நீ பெருமைப்படுத்த வேண்டும்.
இது அனைத்தும் சாத்தியம். இது எல்லாம் உன்னால் செய்ய முடியும். இதை நடத்தி காட்ட உன் சாயப்பா இருக்கிறேன். முழு நம்பிக்கையுடன் தைரியமாக காலூன்றி நில். இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். உன் சாயப்பா உனக்கு அனைத்தையும் சாதகமாக மாற்றிக் கொடுப்பேன். என் அன்பும் அருளும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.